நம்முடன் வானவர்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழாக இறை நம்பிக்கையாளர்களோடு வானவர்கள் எப்படி இணைந்து பயணிக்கின்றார்கள் என்பது பற்றியான செய்திகளை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு நேர்வழியை தந்த பிறகு நம்மை பாதுகாப்பதற்கான பல வழிகளை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார். அதில் ஒன்று தான் வானவர்கள் நம்மோடு பயணிக்கக்கூடியதும். இது அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருள்களிலே மிக முக்கியமானது. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பிரார்த்தனை செய்கிறோம். நாம் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளுக்கு வானவர்கள் என்ன செய்வாங்க? நமக்காக பிரார்த்திப்பார்கள். அதே நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்வாயாக என்று முறையிடுவாங்க. நேற்று நம்ம பார்த்தோம்ல, நமக்காக மன்னிப்பு கேட்பாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அதை தாண்டி இரண்டு விஷயங்கள் இருக்குது. முஸ்லீமில் பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு செய்தி, மாமின் அபதி முஸ்லிமின் எதூ லி அஹீஹி பிதஹரில் கைப். ஒரு முஸ்லிமான அடியான் தன்னுடைய சகோதரனுக்காக மறைவான நிலையில் பிரார்த்தனை செய்கின்றார். இல்லா காலல் மலக் வலக்க மிசில் வலக்க பிமிஸ்லின். நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்கள் அல்லது யாரோ ஒருத்தர், ஒரு முஸ்லீமான சகோதரர் இருக்கிறார், அவருக்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பிரார்த்தனை செய்யணும். எப்போனா நான் உனக்காக துவா செஞ்சேன்னு சொல்லிட்டு பிரார்த்தனை செய்கிறதில்லை. அவர் இல்லாத நேரத்தில் அவர் கஷ்டப்படுறாருன்னு நமக்கு தெரியுது, அல்லது அவர் ஏதாவது ஒரு தேவை உடையவராக இருக்கிறாருன்னு தெரியுது. அவருக்கு தெரியாமல் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா அவருக்காக நம்ம பிரார்த்தனை செய்கிறோம். இது நம்மள்கிட்ட இருக்க வேண்டிய பண்புகளில் மிக முக்கியமானது. ஒரு சகோதரனுடைய சிரமம் நமக்கு தெரியுது, அவருடைய தேவை நமக்கு தெரியுது அப்படின்னா அவருக்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பிரார்த்தனை செய்யணும். இது மார்க்கம் நமக்கு கற்றுத்தந்திருக்கக்கூடிய வழிமுறைகளில் ஒன்று. இதுதான் சரியான சகோதரத்துவம். ஒரு இணக்கம் அப்படிங்கிற விஷயம் இருக்கா இல்லையா? நமக்கு மத்தியில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இணக்கம் அப்படிங்கிறது எது அப்படின்னா இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் இருக்கணும். நமக்காக பேசுவது, நமக்காக பிரார்த்தனை செய்வது, நமக்காக மறைவில் உதவி செய்வது அப்படிங்கிறது அல்லாஹ் நமக்கு மத்தியில் வைத்திருக்கக்கூடிய அழகான உறவுகளுடைய வெளிப்பாடு. அந்த அடிப்படையில் ஒரு முஸ்லீம் தன்னுடைய சகோதரனுக்காக மறைவில் பிரார்த்தனை செய்கிறார். அப்படி பிரார்த்தனை செய்யக்கூடிய நேரத்தில் வானவர்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமில்ல? இல்லா காலல் மலக் வலக்க மிஸ்லின். ஒரு வானவர் உட்கார்ந்து நம்ம கூட இருந்து சொல்லுவார், நீ என்னவெல்லாம் உன் சகோதரனு கேட்குறியோ அது உனக்கும் கிடைக்கட்டும் அப்படின்வார்.
என்னவெல்லாம் நீங்கள் சகோதரனுக்காக கேட்குறியோ அது உனக்கும் கிடைக்கட்டும். நான் நம்முடைய நண்பருக்காக அவருடைய அபிவிருத்திக்காக பிரார்த்தனை செய்கிறோம் அப்படின்னா அந்த வானவர் நமக்கு செய்வார். அவர் சிரமம் போகிறதுக்காக நம்ம பிரார்த்தனை செய்கிறோம் அப்படின்னா அந்த வானவர் நமக்காக செய்வார். நீ என்னவெல்லாம் உன் சகோதரனுக்காக கேட்குறியோ அது உனக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி என்ன செய்வார்னா பிரார்த்தனை செய்யக்கூடியவராக இருப்பார் அப்படிங்கிறது என்ன செய்கிறாங்க அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. சொல்லிட்டு இன்னொரு செய்தியும் சொல்கிறாங்க. அதே முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு செய்தி, நமக்காக துஆ செய்கிறோம்ல, அப்போ நல்லதை மட்டும் தான் கேட்கணும். எதுஉல் இன்சானு பிஷர்ரி துஆஹு பில் ஹைர் அப்படிங்கிறான். மனிதன் பல நேரங்களில் நல்லதுக்கு பிரார்த்தனை செய்கிற மாதிரி கெட்டதுக்கும் பிரார்த்தனை செய்கிறான். நம்ம சில வார்த்தைகள்லாம் விட்டுருவோம், தவறான வார்த்தைகள்லாம் என்ன செய்கிறோன்னா நம்ம விட்டுருவோம். அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால தான் வார்த்தைகளுக்கு ரொம்ப மதிப்பு தெரிகின்றது. ஒரு அடியான் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறான், அந்த வார்த்தையினுடைய பொருள் தெரியாமல் அல்லது அந்த தாக்கத்தை தெரியாமல் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறான்னா அந்த வார்த்தை அல்லாவிடத்தில் சில நேரங்கள் கோபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக மாறிடும். அதனால் நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனைகள், நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மனிதன் நல்லதுக்கு பிரார்த்தனை செய்வது போல் சில நேரம் தீமைக்கும் பிரார்த்தனை செய்வான். அது நமக்காக இருக்கலாம், நம்முடைய சகோதரனுக்காக இருக்கலாம். பேச்சு வாக்கில் என்ன செய்வோம் அப்படின்னா, பிள்ளைகளை திட்டும்போது கூட மோசமான வார்த்தைகளை கொண்டு திட்டுவோம். மோசமாக என்ன செய்வோம், பிள்ளைகளை திட்டுவோம். யாராவது ஒருத்தர் நம்ம திட்டும்போது கூட என்ன செய்வோம் அப்படின்னா, நீ நாசமாக போன்னு சொல்கிறது, விளங்காமல் போன்னு சொல்கிறது, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் சாதாரணமாக நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் அப்படிலாம் பயன்படுத்தக்கூடாதுங்கிறது மார்க்கம். எந்த அளவுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும் இல்லா பி ஹைர். உங்களுக்காக நீங்கள் கேட்டிங்கன்னா நல்லதை தவிர எதையும் கேட்காதீங்க. ஃபைன்னல் மலாயிகா யுஅம்மினூன அலா மா தகூலூன். ஏன் தெரியுமா? நீங்கள் என்னவெல்லாம் சொல்கின்றீர்களோ அதற்கு ஆமீன் சொல்வதற்காக, ஏற்றுக்கொள்வாயாக என்று சொல்வதற்காக வானவர்கள் இருக்கிறாங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். வானவர்கள் என்ன செய்வாங்க, நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனைகளில் அவங்க சொல்லுவாங்க, யா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வாயாக. ஃபைன்னல் மலாயிகா யுஅம்மினூன், வானவர்கள் ஏற்றுக்கொள்வாயாக, ஆமீன் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா, அதுக்கு ஏற்றுக்கொள்வாயன்னு அர்த்தம். அவங்க சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம ஒரு தப்பான ஒரு விஷயத்திற்காக பிரார்த்தனை செஞ்சோன்னா, ஒரு தவறுக்காக நம்ம பிரார்த்தனை செஞ்சோன்னா, அதுக்கு வானவர்கள் ஆமீன் சொன்னால் என்ன ஆகும்? யா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வாகன்னு சொன்னால் என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. அது ஏற்றுக்கொள்ளப்பட்டுரும்.
நிறைய வரலாற்று நிறைய செய்திகள் இருக்குது, நீண்ட நீண்ட செய்திகள்லாம் இருக்குது. தவறாக பிரார்த்தனை செய்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட செய்திகள்லாம் நிறையா இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ நம்ம பிரார்த்தனை செய்யும்போது நல்லதுக்கு பிரார்த்தனை செய்யணும். கவனமற்ற நிலையில் நிறைய நேரங்களில் என்ன செய்கிறோம் அப்படின்னா தீய விஷயங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சிடறோம். என்னடா என் வாழ்க்கையில் இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி நான் நிறைய நேரங்கள் புலம்புவோம், என்னன்னே நமக்கு தெரியாது. அதுக்கெல்லாம் காரணம் இதுதான். அதனால தான் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க, நீங்கள் உங்களுக்காக துவா செய்யும்போது நல்லதுக்காக மட்டும் கேளுங்க, தீமைக்காக என்ன செஞ்சிடாதீங்க, பிரார்த்தனை செஞ்சிடாதீங்க அப்படிங்கிறத அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்படி நாம் செய்யும்போது வானவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்வாயாகன்னு சொன்னால் அதனால் ஏற்படக்கூடிய இழப்புகள் அதிகமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ரெண்டு விஷயம் இருக்குது. நாம் நல்லதுக்காக பிரார்த்தனை செய்யும்போது வானவர்கள் உனக்கும் நல்லது நடக்கட்டும் அப்படின்வாங்க. அதே போல் தவறுதலாக பிரார்த்தனை செய்யும் போதும் ஏற்றுக்கொள்வாயாகன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு என்பதை கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் புரிவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.